இந்த அமெரிக்காவில் பூர்வ குடியில இருக்காங்களே, அவங்க பேசுகிற ஒரு சில வார்த்தைகள், அவங்க மொழியில் இருக்க ஒரு சில வார்த்தைகள் தமிழை ஒத்து இருக்கு நான் படித்த வரைக்கும். இது எந்த உண்மை?
இது வந்து ஒரு மிக முக்கியமான உண்மை. ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து எதுலையுமே சேர்த்துக்கிறது கிடையாது. அமெரிக்கா பழங்குடி வரலாறு பற்றி சொல்கிறேன். அதாவது எகிப்துக்கு வரலாறு இருக்குன்றாங்க, இந்தியாவுக்கு வரலாறு இருக்குது, இந்த மாதிரி பல நாடுகளுக்கு வரலாறுகள் இருக்குது. அமெரிக்க வரலாறு வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அழிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா இப்போ இந்தியாவில் வந்து வெள்ளைக்காரர்கள் ஆண்டபோது நம்ம எதிர்த்தோம், நம்ம போரிட்டோம், இதெல்லாம் வந்து ரெக்கார்டு இருக்குது. நம்ம எஜுகேட்டட் பீப்புள், அதனால நம்ம எல்லாத்துக்குமே ரெக்கார்டு வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பரில் அந்த ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் போய் நீங்கள் பார்க்கலாம். கன்னிமரா லைப்ரரியில் போய் பார்த்தீங்கன்னா அதில் அப்போ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும், என்ன நடந்தது, எத்தனை பேர் செத்தாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களால் எடுக்கலாம். ஆனால் அமெரிக்காவில் அது கிடையாது. நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா வெஸ்புக்கு போய் அங்கே போய் வழி கண்டுபிடிச்சி அங்கே கொலம்பஸ் போய் எல்லாம் கண்டுபிடிச்சும் போது அங்கே இருந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி மக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாற்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் கூட கிடையாதுங்க.
பூர்வக்குடி சொல்கிறீங்க,
பூர்வக்குடி மக்களை சொல்கிறேன், அங்கே இருக்க பூர்வக்குடி மக்கள். இந்தியாவில் எப்படி பலவேறு இப்போ மக்கள் இருக்காங்களோ அதே மாதிரி அங்கே பலவேறு பூர்வக்குடி மக்கள் இருக்காங்க. ஹோப்பி, நவாஹோ, அப்புறம் நிறைய பூர்வக்குடி மக்கள் இருக்காங்க. ஒரு நூறு நூற்றி ஐம்பது வகை இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு கண்டம் தான். மெக்சிகோ, கோஸ்டாரிக்கா, காட்டமாலா, அப்புறம் இது கீழே இருக்கிற பிரேசில், அர்ஜென்டினா எல்லாமே கனெக்டட் தான். இவங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான விஷயம் என்னென்னா, இந்த அமெரிக்காவில் இருக்கிற பூர்வக்குடி மக்களுக்கும் ஏசியாவில் இருக்கிற பூர்வக்குடி மக்களுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது ஏசியானா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவை சொல்கிறேன் நான், அந்த ஜப்பான் அந்த பெல்ட்டு சொல்கிறேன், கொரியா, தாய்வான், அப்புறம் இந்தோனேஷியா, இந்தியா இருக்கு இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸோட ரொம்ப ஒரே ஒத்த உருவமாக இருப்பாங்க அந்த நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ட்ரைப்ஸ்லாம். அப்புறம் சென்ட்ரலில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூட்டானீஸ், நேபாளிஸ் மாதிரி இருப்பாங்க. கீழே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சைனீஸ் மாதிரி இருப்பாங்க.
நம்ம நாகாலாந்தில் இருக்க பீப்புள் மாதிரி கூட ஃபேஸ் கட்டாங்க நிறைய. எஸ்,
அது அது மட்டும் கிடையாது, பெயர்களும் ஒத்து வரும், உணவு பழக்கங்களும் ஒத்து வரும். இதெல்லாம் தாண்டி நான் கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்னென்னா, ஒரிசா பாலு ஐயா வந்து சொல்லியிருந்தார் இந்த மாதிரி ஆறாயிரம் தமிழ் வார்த்தைகள் உலகம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. அதில் இந்த காமாட்சி ஏரி இந்த மாதிரி வார்த்தைகள், லேக் ஏரி இருக்கு இல்லையா, நயகரா ஃபால்ஸ் ஏரி சொன்னார். ரொம்ப ஆச்ச ஆச்சரியப்பட்டு தான் நான் அதை பற்றி ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நான் கண்டுபிடிச்சது என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து கையின்ற வார்த்தை இருக்குது. கையை கையின்னு சொல்கிறாங்க, தண்ணியை தண்ணின்னு சொல்கிறாங்க, தண்ணியை அருவின்னு அவின்னு சொல்கிறாங்க. நம்ம அருவின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அவின்னு சொல்கிறாங்க. அப்பாவா அப்பான்னு சொல்கிறாங்க. ஊர் பேர்கள்லாம் நிறைய ஊர் பேர்கள் பார்த்தீங்கன்னா சமக்கட்டைன்ற ஒரு வார்த்தை இருக்குது, அப்புறம் சில்லிக்கொத்துன்ற இடம் இருக்குது. இந்த மாதிரி பல ஊர் பேர்கள் வந்து பாண்டின்ற ஊரே இருக்குது, மெக்சி கொலம்பியாவில் இருக்கம்மா இப்போ இருக்குது.
இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அதாவது இவ்வளோ வருஷங்களாக இப்போ இருந்திருக்கணும், இப்போ இருக்கணும், இவ்வளோ வருஷமாக இருந்திருக்கணும்.
இவ்வளோ வருஷமாக இருக்குன்னா இன்னும் நிறைய வார்த்தைகள் கூட மேபி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். இப்போ வரைக்கும் இருக்குன்னா
உண்மை அதுதான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஏன்னா வந்து இப்போ வந்து அது ரொம்ப மருவி போச்சு, அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் தாண்டி இத்தனை வார்த்தைகள் இருக்குன்னா ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இன்னும் வார்த்தைகள் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் அதுதான் உண்மை.
ம் இன்னும் எவ்வளோ வார்த்தைகள், அப்போ மொத்த மொழியை கூட மேபி இதுவாக இருந்திருக்கு. எஸ் எஸ்.
ஸோ இந்த இந்த வார்த்தைகள்லாம் மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள இப்போ இப்போ சவுத் ஈஸ்ட் ஏஷியன் பீப்புளுக்கும் இல்லை இங்கே இருக்கிற இப்போ பிரேசிலில் இருக்கிற பழங்குடி மக்களுக்கும் என்னென்ன ஒத்துமைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரே கடவுள்களை வந்து வழிபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வார்த்தைகள் பற்றி கேட்டீங்க, நான் ஒரு மூணு நாலு கனெக்ஷன் சொல்கிறேன். அதாவது இப்போது ஃபஸ்ட்டு கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் கனெக்ஷன் சொல்கிறேன் நான். மதம், மத நம்பிக்கை, கடவுள், இதை பற்றி நம்பிக்கைகள் சொல்கிறேன். இது நான் ஒன்று ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ கண்டுபிடிச்சது, இன்னொன்று வந்து இன்னொரு இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சது. அவரோட யூடியூப் வீடியோ பார்த்து தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, அப்போ நம்ம இப்போ கரெக்டு தான், நம்ம இப்போ பார்க்குறதும் கரெக்டு தான் அப்படின்னு. எக்ஷுவா அப்படின்ற ஒரு க கடவுள், சிலம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் இருக்கார். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவன் மாதிரியே தான் இருப்பாங்க. சிவன் மாதிரியே புலித்தோல் போத்திட்டு, அவங்க வந்து ஜாகுவார் தோல் போத்திருப்பாங்க. அங்கே புலி கிடையாது இல்லையா, ஆனால் ஜாகுவார் தோல் போட்டிருப்பாங்க. கையில் இதுக்கு பதிலாக திருசூலத்துக்கு பதிலாக ட்ரை வேற ஒரு ஈட்டி வச்சுருப்பார். கழுத்தில் பாம்புக்கு பதிலாக கயிறு போட்டிருப்பார். அந்த ஊரில் கருப்பாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவர் கூட இருக்கவங்களாம் மற்றவங்களாம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி, அவர் மட்டும் கருப்பாக இருக்கிற மாதிரி. அவர் வேற ஒரு இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு வந்து அந்த நாட்டு மக்களுக்கு அறிவை கொடுக்கறதுக்காக வந்தார் அப்படின்றத ஹிஸ்ட்ரி சொல்லியிருப்பாங்க அதில். ஸோ அது வந்து நம்ம சிவனாக பார்க்கலாம். ஒன் சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரி தான், எந்த நாடுன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை.
எந்த கண்ட்ரி அதை சொன்னீங்க? சென்ட்ரல் அமெரிக்காவில் இருக்க ஒரு கண்ட்ரியில் நம்ம கடவுளோட ஒரு உருவகம்.
எஸ்.
ஓகே.
ஸோ நீங்கள் பிரம்மனே பிரம் பிரம்ம கடவுளே அங்கே கும்பிட்டுருக்காங்க. எப்படின்னா வந்து நாலு தலை இருக்கிற சிலைகள் நிறைய பார்க்கலாம் நீங்கள். அப்புறம் பிள்ளையார் சிலை இருக்குது. அப்புறம் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிச்சேன் இல்லையா, சக்மூல் அப்படின்ற ஒரு கடவுள். அதாவது சக்மூல்ன்ற கடவுள் வந்து அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. சக்மூல்ன்ற வந்து இந்த சிலையை பார்த்தது இது வரைக்கும் யாருமே யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியல. அவர் அந்த கண்டுபிடிச்ச ஒரு ஸ்பானிஷ் ஆராய்ச்சியாளர் வந்து இதுக்கு சக்மூல்னு அவர் பேர் வச்சார். யாரோ அவங்க குடும்பத்தில் இருக்க ஒரு பேர் வச்சுட்டா அதுலேருந்து இப்போ சக்மூல் சக்மூல்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் அந்த கடவுளோட பேர் என்னன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதை பார்த்தீங்கன்னா அப்படியே விஷ்ணு திருமால் சிலையை ஒத்து இருக்கும்.
அதான் விஷ்ணு அனந்த சயன கோலத்தில் படுத்திருப்பார். ஆனால் சக்னூவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி இருக்கும், மேலே வானத்தை பார்த்த மாதிரி ஃபுல்லாக படுக்காமல் கொஞ்சம் கர்வாக இருக்கும், அவ்வளோதான். ஓகே.
அவர் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி, ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்மளோட விஷ்ணுவோட வயிற்றுல வந்து ஒரு தாமரை குளம் இருக்கும். அதுலேருந்து தாமரை பூ பூத்து அதுலேருந்து பிரம்மன் வந்ததை காமிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அதில் ஒரு குளம் இருக்கும். ஆனால் அவங்க தேரி என்னென்னா அது வந்து பலி கொடுக்கறதுக்காக பண்ண இடம், ரத்த ரத்தத்தை குடிக்கிறதுக்காக அவர். ஆனால் அது விஷ்ணுக்கு இதுதான். நீங்கள் நீங்கள் அதை ஃபோ ஃபோட்டோ போட்டு காட்டுங்க, அப்போ தான் எல்லாருக்கும் புரியும். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி காமிச்சிங்கன்னா புரியும். இது வந்து இந்த மாதிரி மத நம்பிக்கைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விஷயத்துலையுமே ஒரே மாதிரி இருக்கும். ச நான் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்னு ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இந்தியா வந்து இந்தியாவிலேருந்து போன கலாச்சாரம் தான் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கு. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலேருந்து பசிபிக் பெருங்கடலை தாண்டி, மிகப்பெரிய பெருங்கடலை தாண்டி இந்த கலாச்சாரம் வந்து அங்கே போயிருக்கு. சவுத் அமெரிக்காவுக்கு, நார்த் அமெரிக்காவுக்குலாம் போயிருக்குன்னா எப்படி போயிருக்குன்றது ஒரு கேள்வி. இங்கே தான் வந்து நம்ம குமரி கண்டத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் வருது. ஏன்னா ஒரு பெரிய தியரியை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. முக்கியமான தியரி அது, ஆனால் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் அமெரிக்கா இருக்கும், இந்த சைடு ஜப்பான் இருக்கும், ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் பசிபிக் கடல் இருக்கும். இந்த பசிபிக் கடலில் பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா ஹவாய் தீவு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தீவு கூட்டங்கள் அங்கங்கே ஒன்று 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 இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே உலகத்துலேயே ரொம்ப ஐசோலேட்டட் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க, ஈஸ்டர் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஈஸ்டர் ஐலாண்டில் இருக்கிற சிலைகள் பேர் வந்து மோவாயின்னு சொல்லுவாங்க. அந்த சிலைகள் வந்து இது வரைக்கும் தலை வரைக்கும் இருந்ததாக தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ சமீபத்தில் பள்ளத்தை நோண்டி உடல்லாம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாம் ஒரு முப்பது அடி நாற்பது அடி ஹைட் இருக்கிற சிலைகள். அந்த நடுக்கடலில் ஏதோ ஒரு தனியாக இருக்கிற தீவில் இந்த இந்த வேலையை யார் பண்ணியிருப்பா அப்படின்றது ஒரு கேள்வி. முதல்ல அங்கே யார் போய் வசிப்பாங்க அப்படின்றது தான் கேள்வி. இல்லை என்னென்னா, அந்த தியரி வந்து ஐலாண்ட் ஆஃப் மூ அப்படின்னு ஒரு தியரி இருந்திருக்கு. இந்த ஐலாண்ட் ஆஃப் மூ என்னென்னா, பசிபிக் பெருங்கடலில் வந்து நடுவில் ஒரு மிகப்பெரிய தீவு இருந்திருக்கு. அந்த தீவு வந்து இந்த நாட்டையும் அந்த நாட்டையும் கனெக்ட் பண்ணியிருந்திருக்கு. அந்த தீவு தான் வந்து இந்த அட்லாண்டிஸ்ன்னு சொல்கிற தீவாக இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது ஏதோ ஒரு காரணத்தினால சில வருடங்களுக்குள்ளே அது வந்து கடலில் மூழ்கி போயிடுச்சு அப்படின்னாங்க.
இங்கே ஒரு புரிதல் தேவைப்படுது விஜய்.
சரி,
குமரிக்கண்டம், லெமூரியா, அட்லாண்டிஸ் இது மூணுமே ஒன்றா?
இது அவங்க எடுத்துக்கிறது பொறுத்து. ஏன்னா அட்லாண்டிஸ்ன்றது வந்து ஒரு சில பேர் வந்து ஒரே தீவுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து அது ஆர்கிபெலகோன்னு சொல்லுவாங்க, குரூப் ஆஃப் ஐலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா நாங்கள் படித்த வரைக்குமே குமரிக்கண்டம் அப்படின்றது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தீவு கூட்டங்களோட சங்கமமான நிலப்பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கேட்குறேன்.
இது இது சரியான புரிதலே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்மளோட லெமூரியா கண்டம் சொல்கிறாங்கல்ல, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ தண்ணி இப்போ தண்ணிக்கு மேலே இருக்கிற பகுதிகள்லாம் வந்து ஒரு காலத்தில் தண்ணிக்கு கீழே இருந்ததாகவும், இப்போ தண்ணி இருக்கிற இடத்துலலாம் வந்து நிலம் இருந்ததாகவும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நைன்டி பர்சன்ட் ம்
அதாவது இப்போ த்ரீ is to one, மூன்று பங்கு பார்த்தீங்கன்னா நீர் இருக்குது, ஒரு பங்கு நிலம். அப்போ அந்த டைமில் மூன்று பங்கு நிலம், ஒரு பங்கு மட்டும் நீராக இருந்திருக்கு.
ஆஹா இல்லை, தண்ணி எங்கேயுமே போகாது, தண்ணி அங்கேயே தான் இருக்கும். தண்ணி நம்மளோட அட்மாஸ்பியர் விட்டு வெளில போகவே முடியாது, அதே அளவு தண்ணி தான் இருக்கும்.
நான் கடலில் சொல்கிறேன், கடலில் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்.
ஆ கரெக்ட், ஐஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தண்ணி கம்மியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது.
எஸ் எஸ்
எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இப்போ கடலில் மூழ்கி இருக்கிற நிறைய இடம் வந்து அந்த காலத்தில் த க க தலை தரைக்கு மேலே இருந்தது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். நம்மளோட ஆப்பிரிக்காவுக்கும் மடகாஸ்கருக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு தீவுக்கு இருந்திருக்கு, அது அழிஞ்சு போயிருக்கு. அப்புறம் இந்த ஐலாண்ட் ஆஃப் மூ பசிபிக் பெருங்கடலில் இருந்தது, அதுவும் மூழ்கி போயிருக்கு. அது ஏன் அந்த ஐலாண்டு மூழ்கி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போது அந்த ஐலாண்டில் ஒரு மொழி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அங்கே இருக்க அந்த ஹைரோகிளிஃப்ஸை வச்சு அந்த மொழிக்கு பேர் வந்து ராங்கோ ராங்கோ. அது ரொம்ப பழைய காலத்து மொழி, இது வரைக்கும் யாராலையுமே டீகோட் பண்ணவே முடியல. இன்னொரு டீகோட் பண்ண முடியாத ஒரு மொழின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கலாச்சாரத்துலேருந்து வந்த மொழின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து வந்த. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இருந்த மொழி வந்து டீகோட் பண்ண முடியாத மொழியும், எங்கேயோ பல ஆயிரம் மைல்கள் தள்ளி நடுக்கடலில் இருக்கிற ஒரு தீவில் இருக்க ராங்கோ ராங்கோ மொழியும் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது.
ஓகே,
ஸோ இதுவும் அதுவும் எங்கேருந்து எப்படி கனெக்ட் ஆச்சுன்றது கேள்வியை இதுக்கு வரைக்கும் யாரும் வந்து பெருசாக ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது, பண்ண மாட்டாங்க. நீங்கள் யோ நீங்கள் போய் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு if you get convinced நீங்கள் வந்து இந்த தியரி எடுத்துக்கலாம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அமெரிக்கா கண்டத்துக்குள்ளே மனிதர் பூர்வகுடி மக்கள் இருக்காங்க, பூர்வகுடி மக்கள் அமெரிக்கா கண்டத்துக்குள்ளே எப்படி வந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு வந்து பேரிங் ஸ்ட்ரைட் தியரின்னு ஒன்று சொல்லுவாங்க. பேரிங் ஸ்ட்ரைட் தியரினா, அலாஸ்கா இருக்கு இல்லையா, மேலே அமெரிக்காவுக்கு மேலே அலாஸ்கா இருக்கும், இந்த சைடு வந்து ரஷ்யா இருக்கும், கிட்ட கிட்ட தான் இருக்கும், ரொம்ப கிட்ட இருக்கும். அது வந்து பனிக்காலத்தில் வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஃபார்ம் பண்ணும். ஸோ இங்கே இருக்க மனிதர்கள் ரஷ்யாவில் இருந்தவங்க ஆஃப்ரிக்காலேருந்து ஏஷியாவுக்கு வந்து ரஷ்யாவுக்கு வந்த மக்கள் வந்து தாண்டி போய் அமெரிக்காவுள்ள போயிட்டாங்க அப்படின்றது தான் தியரி.
அமெரிக்காவில் போகும். ஓகே,
எனக்கு வந்து அது வந்து எப்பயோ டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏன் டிஸ்ப்ரூவ் பண்ணாங்கன்னா, இவங்க ஐஸ் ஏஜில் தான் இவங்க வந்ததாக சொல்கிறாங்க. பதிமூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜனங்க வந்தாங்க அப்படின்னு. மெக்சிகோவில் ஒரு கண்டுபிடிப்பு பண்ணாங்க, இருபத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் இருந்ததுக்கான அத்தாட்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த தியரியை டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த தியரியை டிஸ்மிஸ் பண்ணும்போது இந்த தியரி ஏன் எடுத்துக்கூடாது, ஐலாண்ட் ஆஃப் மூ தியரியை ஏன் எடுத்துக்கூடாது அப்படின்றது தான் என்னோட கேள்வி. ஏன்னா ரொம்ப கரெக்ட், எனக்கு அதுதான் கரெக்டாக தோணுது. ஏன்னா இந்த நடுவில் இருக்க தீவுகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த எல்லா தீவுகள்லையுமே இருக்கிற மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரோட மொழி இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இதை ஒத்து இருக்கும். மௌரின்னு ஒரு ஒரு ட்ரைப் இருக்காங்க, அவங்க வந்து நியூசிலாந்து பக்கத்தில் இருப்பாங்க. அவங்களோட க குடும்பத்தெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உருவ அமைப்பு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்க பழங்குடிகளும் அதே மாதிரி தான், நம்மள மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களும் வந்து சிவன் நம்மள நம்மள மாதிரியே பட்டை போடுவாங்க.
ஓ, இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க.
இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்குது அவங்களுக்கு, இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் பூமராங் யூஸ் பண்ணுவாங்க நம்மள மாதிரியே. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கும்போது இவங்க வந்து ரொம்ப கரெக்டாக மறைக்கிறாங்கன்னு தான் தோணுது.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி விஜய்.
Thank you very much.